Don தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். கதை வழி அறமொழி நிகழ்ச்சி வாயிலாக நாம் இணைந்துள்ளோம். இன்றும் ஒரு சுவாரஸ்யமான கதை ஒன்றை பார்ப்போம். ஒரு ஊரில் ஒரு ஆடு வசித்து வந்தது. அந்த ஆடு மிகுந்த சந்தோஷமாக உணவு அருந்தி கொண்டு மேய்ந்து கொண்டு திரிந்து வந்தது. அதே இடத்தில் ஒரு தந்திரக்கார நரி ஒன்று வசித்து வந்தது. இந்த தந்திரக்கார நரி உணவு தேடி சென்ற வேளை கிணறு ஒன்றினுள் தவறி விழுந்து விட்டது. கிணறு ஒன்றினுள் தவறி விழுந்த நரி பல முயற்சிகள் செய்தும் அதனால் வெளியே வர முடியவில்லை. அது அந்த கிணற்றினுள் நீந்தியபடி இருந்தது. யாராவது வருவார்கள் பார்ப்போம் என்று தன் குள்ள நரி திட்டங்களை வகுத்தவாறு இருந்தது. அந்த வழியாக வந்த ஆடு தான் மேய்ந்து விட்டு களைத்து போய் நீர் அருந்த வந்தது. நீர் அருந்த வந்த வேளை நரி கிணற்றினுள் இருப்பதை பார்த்தது. பார்த்ததும் என்ன கிணற்றினுள் விழுந்து விட்ட நரி நரியாரே என்று கேட்டது. அதற்கு நரி சொன்னது, என்ன சுகமாக இருக்கின்றது, என்ன வெது வெதுப்பான நீர், அது மிகுந்த சுவை உள்ள ஒரு நீராக இருக்கின்றது, இதனை இதனை பருக நாங்கள் கொடுத்து வைத்திருக்க வேண்டும், எனக்கு இந்த கிணற்றை விட்டு வெளியே வரவே விருப்பமில்லை, நீயும் வா வந்து பருகிப்பார், மிகுந்த சுவையான நீராக இருக்கின்றது என்று அது கூறியது. ஆடும் நரியின் வார்த்தைகளை நம்பி கிணற்றினுள் குதித்தது. கிணற்றினுள் குதித்த ஆடை ஆட்டின் மேல் ஏறி எக்கி பாய்ந்து நரி வெளியே சென்றது. ஆடு கிணற்றினுள் தத்தளித்தவாறு நீந்தி கொண்டு இருந்தது. புத்திசாலி நரி ஆட்டை கிணற்றினுள் இழுத்து விழுத்து விழுத்து தான் தப்பிக்கொண்டது. இதன் வழியாக நாம் இதனை விளங்கிக் கொள்கின்றோம். என்னத்தை நாங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும் எனில், இன்றும் எங்களோட உலகில் பல வணிக செயற்பாடுகள், வணிக நடவடிக்கைகளுக்காக விளம்பரங்கள் இவைகள் எல்லாவற்றையும் பார்த்து இந்த வர்த்தக உலகில் மதிமயங்கி மக்கள் அடிமை அவர்களுடைய வார்த்தைகளுக்கு அடிமையாகி கவர்ச்சிக்கு அடிமையாகி வீழ்வதை நாங்கள் பார்க்கின்றோம். அவர்கள் அவ்வாறு விழுந்து எத்தனையோ தற்கொலைகள் கூட பண நெருக்கடி காரணமாக இவ்வாறாக லீசிங்கில் பொருட்களை வாங்கிவிட்டு அவற்றை செலுத்த முடியாமல் பண நெருக்கடியினால் தற்கொலை செய்பவர்களை கூட நாங்கள் பார்க்கின்றோம். தங்களுடைய லாபத்துக்காக வசீகரமான வார்த்தைகளை கூறி வசீகரம் பண்ணி தங்களுடைய வியாபாரத்தை மேற்கொண்ட பின்பு மக்களும் அதற்கு எடுபட்டு அந்த பொருட்களை வாங்கிவிட்டு பணத்தை செலுத்த முடியாமல் தத்தளிக்கின்ற தன்மைகளை பார்க்கின்றோம். என்ன விடயத்தையும் நாங்கள் எடுத்து ஆராய்ந்து சிந்திக்காமல் அதனுள் இறங்குவது முட்டாள்தனமான செயற்பாடாகும். நாம் யாராவது எமக்கு கூறும் கருத்தை விழிப்புணர்வுடன் தீர அலசி ஆராய்ந்து அது எமக்கு பொருத்தமானதா இல்லையா என்பதை முடிவெடுத்து அதன் பின்பு அதனுள் இறங்குவது சாலச் சிறந்ததாகும். நன்றி, வணக்கம்.